இல்லை, மலேசியாவில் வந்து சினிமா ரசிகர்கள் அதிகம், தமிழ் சினிமா ரசிகர்கள் அதிகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கபாலி கபாலி படத்தை வந்து டத்தோ மாலிக்குன்னு அங்கே ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கார் மலேசியாவில். பெரிய பெரிய படங்கள்லாம் அவர் தான் வாங்குவார். சமீபத்தில் கூலி படத்தை கூட வாங்கினார். கூலி படத்தை வாங்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒவ்வொரு மால்லையும் முக்கிய மக்கள் கூடுற இடங்கள்லையும் அந்த கூலி அந்த இது இருக்கு பாருங்க, அந்த அதுவே அடித்து கொடுத்தாரு எல்லாத்துக்கும். ஒரு பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அப்போ இந்த படத்தை அவர் வந்து மலேசியா ஏரியாவுக்கு வாங்குறப்பயே எனக்கு ஆடியோ நிகழ்ச்சி இங்கே வைக்கணும், எனக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பயனாக இருக்கும், அதனால் இங்கே தான் வைக்கணும்னு ஒரு கண்டிஷன் வச்சுட்டாரு. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இப்போ தேர்தல் நேரம் நெருங்குது, இப்போ பொதுக்கூட்டம், இந்த நேரத்தில் அவர் அதாவது பாட்டுக்கிட்டு பாடி டான்ஸ் ஆடி அது ஒரு வைரலான கண்டென்ட்டாக போச்சுன்னா இப்போ தான் நாற்பத்தொரு பேர் வந்திருக்கு, அதுக்குள்ள நீ டான்ஸ் ஆடுறியா இங்கே வந்து அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வரும். அப்படிங்கிறதுக்காக கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதுங்கிற காரணத்துக்காக அவங்க மலேசியாவில் வச்சிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஏழாம் முடிச்சுட்டு அவர் அப்படியே இந்த நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் இயரில் தான் இந்தியாவுக்கு வருவார். அதோடைய பிளானோட அப்படியே வெக்கேஷன் போகிறோம், அதே அதே நேரத்தில் ஒரு ஆடியோ லான்ச்சு முடிச்சிருவோம் அப்படின்ட்டு அந்த ஏற்பாடு பண்ணுறாங்க. அது பெரிய லெவலில் ஒரு ஏற்பாடுகள் மலேசியாவில் பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணுற வேலை தான் அதெல்லாம்.
அப்போ இங்கேருந்தும் ரசிகர்கள் போவாங்க அப்படி ஒரு க- இது இருக்குமா?
இல்லை, அங்கெல்லாம் போய் மரத்து மேலே ஏறினா அடிச்சு விடாங்க சார். மலேசியாவில் பெரம்படி விழுகும். அங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி இப்போ மரத்து மேலே ஏறி நிற்கிறது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிறது, கிரீஸ் தரவெல்லாம் முடியாது. அந்த நாட்டில் சட்டத்திட்டங்கள்லாம் ரொம்ப கடுமையாக இருக்கும். பெரம்படி, மலேசியா பெரம்படி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் தோலை உரிச்சிட்டு வந்துடும் அப்படியும். அதனால அங்கே அங்கெல்லாம் போய் இந்த சேட்டை பண்ண முடியாது.